மண்ணில் மறைவாக என்ன விதை போட்டாலும் போட்ட விதை என்னென்று மரம் வளர்ந்து காட்டாதோ. கண்ணை மறைத்தென்ன காரியத்தை செய்தாலும் காலக்கணக்கனவன் காட்டி வைக்க மாட்டானோ. நெருப்பை மடியில் கட்டி உறங்க நினைத்து செல்லும் நெஞ்சம் இருக்கிறது. பெரும் கணத்தை மடியில் வைத்து பயத்தை மனதில் வைத்து கால்கள் நடக்கிறது. நெருப்பை மடியில் கட்டி உறங்க நினைத்து செல்லும் நெஞ்சம் இருக்கிறது. பெரும் கணத்தை மடியில் வைத்து பயத்தை மனதில் வைத்து கால்களும் நடக்கிறது. உலகம் விடிந்த பின்னும் இருட்டில் இருந்து பிறர் கண்களை மறைக்கிறது. அது மருந்தை நினைத்து கொண்டு விஷத்தை அறிந்து விட்டு வாழ்ந்திட நினைக்கிறது. உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன். அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். பாருங்க, அற்புதமான பாட்டு இது. உலகம் விடிந்த பின்னும் இருட்டில் இருந்து பிறர் கண்களை மறைக்கிறது. அது மருந்தை நினைத்து கொண்டு விஷத்தை அறிந்து விட்டு வாழ்ந்திட நினைக்கிறது. அப்பா அப்பா, என்ன ஓமை, என்ன தத்துவம், என்ன தர்மம் அது. நெருப்பை மடியில் கட்டி, நல்லா கவனிங்க, நெருப்பை மடியில வச்சுக்கிட்டு உறங்க நினைத்து செல்லும் நெஞ்சம் இருக்கிறது. பெரும் கணத்தை மடியில் வைத்து பயத்தை மனதில் வைத்து கால்களும் நடக்கிறது. அப்பா, இந்த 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 ஓமை இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் அரசியலுக்கும் பொருந்தும். அதுதான் இந்த பாட்டையே சொன்னேன். மண்ணில் மறைவாக என்ன விதை போட்டாலும் போட்ட விதை என்னென்று மரம் வளர்ந்து காட்டாதோன்னார் புலவர் புலமைப்பித்தன் பாட்டு. MGR சிரித்து வாழ வேண்டும் நடித்த படம். கண்ணை மறைத்தென்ன காரியத்தை செய்தாலும் கால கணக்கணவன் காட்டி வைக்க மாட்டானோ, காட்சியாய் வைக்க மாட்டானோ. பா, இதை தெரிஞ்சா இதை புரிஞ்சா எவன் தப்பு பண்ணுவான்? புரியல. இந்த இதை நம்ம சொல்கிறோம், அவருடைய கட்சியில் இருக்கிறவங்களுக்கே புரியல. அதான் விஷயம். பாருங்கள், நேற்றெல்லாம் பாருங்கள், ஒருத்தர் வந்து பெரிய பிபிஎஸ், பெரிய பிஸ்தா அவர். அவர் பாருங்க, நேற்று அவர் பாருங்க, இங்கே இல்லை இடம் இல்லைன்னா உடனே அப்படியே போய் அடுத்து திமுக தான் வரும்னு ஒரு விசுவாசமே என்னன்னு தெரியாத இந்த இந்த விமோ என்ன சொல்கிறது, இந்த விமோசனம் இல்லாத மனிதர்களுக்கெல்லாம் எப்படி வாழ்க்கை வரப்போகுதுன்னே தெரியலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இது நெருப்பை மடியில் கட்டிக்கிட்டே இவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்னென்னா பாருங்கள், எதுக்கு நான் இதை கொண்டு வந்தேன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரே நாளில் உலகளாவிய ஒரு நீதியும் நம்ம இந்தியாவில் ஒரு நீதியும் கிடச்சிது. நம்ம தமிழ்நாட்டுக்காக நீதி, உலகளாவிய நீதி தெரியும் உங்களுக்கு. மிஸ்டர் ட்ரம்ப் உலகத்தையே சர்வாதிகார ஆட்சியாக ஹிட்லர் மாதிரி இப்போ பண்ணுறாரு அவர். ஹிட்லராவது சர்வாதிகாரத்தை பண்ணிருந்தார் ஒரு சர்வாதிகார ஆட்சியில். ஆனால் இவர் பாருங்கள், ஜனநாயகங்கிற பேரில் போர்வையில் அதில் ஒன்பது நீதிபதிகள், அதில் ஆறு நீதிபதிகள் ட்ரம்ப் செய்தது குற்றம்னு சொல்கிறாங்க. ட்ரம்ப் செய்த இந்த மாதிரி பண்ணது அதிகார துஷ்பிரயோகம், இது வந்து இந்த தீர்ப்பு செல்லாது, இந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்கிறாங்க. மூன்று நீதிபதிகள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அந்த ஆறு நீதிபதிகளில் ரெண்டு நீதிபதிகள் ட்ரம்ப் வச்சவங்க தான், அவங்களே மறுக்கிறாங்க. ஒரு நீதி வருது, ட்ரம்ப் ஏற்றுக்க மாட்டேன்றார். முட்டாள்கள்னு விமர்சிக்கிறார் அந்த நீதிபதிகளை. பரவாயில்ல, நம்ம எவ்வளோ பரவாயில்ல. ஆனால் பாருங்கள், கால கணக்கன் வச்சு முடிவு பண்ண போகிறான் பாருங்கள், என்ன முடிவு வரப்போதே தெரில. ட்ரம்ப் அவர்களே உஷாராக இருந்துக்குங்க. இங்கே பாருங்கள், சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றி இருபத்தி மூணா ஒரு இந்த மின்சார மின்சார வாரியம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க அரசு சட்டத்தில். எங்கே ஒரு இந்த மாதிரி மின்சாரத்துக்கும் தேவைக்கும் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கும் பயங்கர நஷ்டம் வருது, அதனால் இலவசத்தை நீங்கள் யோசிக்கணுன்ற மாதிரி அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அது வந்து அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இலவசம் இல்லாமல் பண்ண முடியாதுன்னு திமுக மனு கொடுக்குது சுப்ரீம் கோர்ட்டில். அந்த அற்புதமான நீதிபதி சூரியகாந்த் பாருங்கள், அவரும் இன்னொரு நீதிபதி சேர்ந்து ஒரு ஒரு அந்த அந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. தீர்ப்புனா என்ன, எப்படி கொடுக்குறாங்க? என்னங்க இது, இன்றைக்கி நாடு வந்து வெறும் இலவசம் இலவசம் இலவசம்னு போனால் என்ன நடக்கும்? இன்றைக்கி இந்த கலாச்சாரம் என்ன எப்படி எப்படி மேலே வரப்போகுது? நீங்கள் சம்பளம் கொடுக்குறத தவிர, இலவசங்களுக்கு பணத்தை ஒதுக்குறத தவிர, ரெண்டு வேலை செய் தவிர வேறு மற்ற வேலை எதுவும் செய் செய்யாமல் இருக்கிற மாதிரி தெரியுதுன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு மட்டுமே ஒரு சம்பளம் கொடுக்கறதுக்கும் ஒரு இலவசத்துக்கு பணத்தை ஒதுக்குறதுக்கு மட்டுமே அரசாங்கம் செயல்படக்கூடாது. என்னங்க, காலை உணவு கொடுக்குறீங்க, மதிய உணவு கொடுக்குறீங்க, சைக்கிளை கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் இலவசம் இலவசம் இலவசம்னு கொடுத்தா அது எப்படி அந்த நாடு முன்னேறும்? அவர் சொல்கிறார், ஒரு வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி பற்றி யோசனை இல்லை, ஒரு பொருளாதாரத்தை பற்றி ஒரு ஒரு யோசனை இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதுக்காக இந்த ஒரு அரசியல் நடத்துகிறீங்கன்ற மாதிரி அவங்க அந்த தீர்ப்பு, அந்த பிரமாதமான தீர்ப்பு. அது மட்டும் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, இலவசம் கொடுங்க, தேவைதான், ஏழை எளியவர்களுக்கு தேவைதான். ஒரு ஏழைகளுக்கு கல்வி எட்டலை, நிறைய பேர் கல்வி இல்லை, நிறைய நீங்கள் மலை பிரதேசங்களில் போனீங்கன்னா மேலேருந்து கீழே வர்றதுக்கு ஆம்புலன்ஸ் இல்லை, நடந்து வராங்க, கர்ப்பிணிகள் சாகிறாங்க. நான் பல தடவை பல பதிவுல சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு தற்கொலை மாநிலம் தற்கொலை மாநிலமாக போயிடுச்சு. தற்கொலை மாநிலம் ஏன்னா அதிகமான தற்கொலை பண்ணிக்கிறாங்க, குடும்பம் குடும்பமாக அவங்களுக்கு வந்து மனப்பிறழ்வு ஏற்படுது. நீங்கள் தமிழ்நாட்டிலேயே அதிகமாக போதை கலாச்சாரம் உங்களுக்கு தெரியும். அது அதை விட முக்கியமானது என்ன சொல்கிறாங்க, மனநலத்துக்காகவே அதிகமான மாத்திரைகள் சாப்பிட்றாங்களாம். ஒரு மருத்துவர் சொல்கிறார் ஒரு பேட்டியில், இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகமாக மனத்துக்காகவே, மனநலம் சரியில்லைன்றதுக்காகவே மனப்பிறழ்வு பண்ணிடக்கூடாது, அதுக்கு தான் அதிகமான மாத்திரை சா சாப்பிட்றாங்களாம் மருத்துவர் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க கஷ்டமாக இருக்குது. ஆனால் இவங்க என்னன்றாங்க, யாரையும் தலை குனிய விட மாட்டோம், நாங்கள் தமிழ்நாட்டு முன்ன முன்னாலகுது முன்னாலகுதுன்னு சும்மா காட்டி ஒரு பொய்யை போட்டு அளந்து போட்டுங்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஒரு பொய் எப்போவோ கட்டின ஸ்ட்ரக்சரில் இன்றைக்கி அது வந்துக்குது ஓரளவுக்கு. இவ்வளோ பிரச்சனைகள் ம மத்தியிலையும் அந்த ஒரு மாநிலம் வந்து அந்த அந்த நிலையில் ஒரு ஒரு முதன்மையாக வந்து அதை வச்சு பிடிங்கிட்டு இவங்க ஐயோ அந்த அந்த அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்கிறோம் பாருங்க, அது வந்து நீ நீதியாக பண்ணிட்டுக்கிறாங்க அவங்க. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க நீதி கட்டுப்பட்டவங்க கிடையாது. திருப்பரங்குன்றம் பற்றி உங்களுக்கு தெரியும், அந்த நீதிமன்றத்தை ம மதிக்கலை அவங்க. இங்கே ஹைகோர்ட்டை மதிக்கலை, சுப்ரீம் கோர்ட்டை சொன்னாங்க, அப்பவும் அவங்க மதிக்கலை, விட்டுருவாங்க, அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி பாருங்க, நானூற்றி எழுபத்தி நாலு உள்ளேருந்து வந்தார் ஒரு மினிஸ்டரு, பத்து ரூபா மந்திரி அவர் பேர். அவர் பாருங்க, அவர் பண்ணதை ஜாமீனில் வந்த உடனே அவர் ஜாமீன் வாங்கின்னு வெளியே வராரு, உடனே கொடுத்தாங்க. அது வேற வகையில் ஆண்டவன் என்ன பண்ண தீர்த்துட்டான் சுப்ரீம் கோர்ட் தலையிட்ட பிறகு. பொன்முடின்னு ஒருத்தர், அவர் பாருங்க, அவர் என்ன செஞ்சார், அவருக்கு மூணு வருஷம் கன்விக்ஷன், அழுகுறாங்க அந்த அம்மா மனைவி, அவங்க மேலேயும் கேஸு. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டே கொடுக்குறாங்க, ஸ்டே கொடுத்துட்டு இங்கே வாங்கின்னு வராங்க. அந்த ஸ்டே எப்போ உடைக்க போகிறாங்கன்னு தெரியல, அந்த ஸ்டே மறுபடியும் ட்ரையலுக்கு வரப்போகுதுன்னு தெரியல. சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்த உடனே அவர் இங்கே மந்திரி ஆகிட்டார், உடனே மந்திரி. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா வேற ஒரு விஷயத்தில் அவர் மாட்டுறாரு, வெளியே அவர் போகிறாரு கட்சி கட்சி விஷயத்தில். அதுக்கப்புறம் பாருங்க, இந்தியாவா அது எங்கே இருக்குது, எங்களுக்கு திராவிடம் தான் தெரியும்னாரு ஒரு மினிஸ்டர். இங்கே இப்போ இருக்கிறார் மினிஸ்டர். அவர் இந்தியாவா அது எங்கே இருக்குதுன்னு கேட்டார். பார்த்தா பத்து நாளைக்குள்ள அமலாக்கத்துறை உள்ள வந்தது. பார்த்தீங்கன்னா அப்புறம் என்ன இந்தியா அப்படின்னு கேட்குறாரு அவர். உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற ஒரு பிணிமொழி அம்மா சொல்கிறாங்க, அது திருப்பதி வெங்கடாஜலபதி பெரிய பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம்னா அது எதுக்கு உண்டியல் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இதெல்லாம் நிறைய தெரியும். ஏன்னா எதுக்கு சொல்கிற இவனை கொண்டு வரேன்னா, ஒரு நீதியை எந்த அளவுக்கு பாரு சட்டை பண்ணவே மாட்டாங்க அவங்க. இவ்வளோ தூரம் சொன்னாங்கல்ல, அவங்க அதை பற்றிலாம் கேள்வியே கிடையாது. எதுவுமே அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி உங்களுக்கு தெரியும். அந்த ஆயிரம் கோடிக்கு இங்கே ஒரு அறுபத்தாறு பக்கத்தில் ரெண்டு நீதிபதிகள் ஹைகோர்ட்டில் பிரமாதமாக நீதி தீர்ப்பு சொல்கிறாங்க. கவாயின்னு ஒருத்தர் நீதி நீதிபதி, தலைமை நீதிபதி இருந்தார். அவர் தலைமையில் ஸ்டே கொடுத்தாங்க. ஸ்டே கொடுத்த உடனே முடிஞ்சு போச்சு. அதை பற்றி அவளே அப்படியே மூட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்கள், நகராட்சி சம்மந்தப்பட்ட துறை த துறை சம்மந்தப்பட்ட அமைச்சர் எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடியில் கிட்டத்தட்ட மூணு மாதம் நடக்குதுங்க. பகிரங்கமாக கொடுக்குறாங்க அமலாக்கத்துறை. அந்த அவ்வளோ தூரம் கொடுத்து எவிடன்ஸ் கொடுத்து கூட இங்கே டிஜிபியை நியமிக்கல. ஒரு ஜி ஒரு டிஜிபி போயிட்டாரு. அறத்துக்கு அவங்க பயப்படவே மாட்டாங்க. அந்த இந்த ஆட்சியாளர்கள், இப்போ இருக்கிற ஆட்சியாளர் இருக்காங்களே, இப்போ இவங்களுடைய நீங்கள் சரித்திரம் எடுத்துப்பாங்க, அறத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இருக்காது. அறம்னா என்னன்னு கேட்பாங்க, சிரிப்பாங்க அவங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஏன் நான் கொண்டு வரேன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஒரே காரணம், தன் உறவு, தன் சுற்றம். பாருங்கள், அந்த ஆளுங்கட்சியில் அவங்க ஆரம்பிக்கும் போது எத்தனையோ ப பன்னெண்டாவது இடத்துல பதிமூணாவது இடத்துல இருக்கிறார் திரு கருணாநிதி அவர்கள். சிஎன் ஏ அண்ணாதுரை ஆரம்பிக்கிற போது, கட்சி ஆரம்பிக்கும் போது அப்படியே அந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி பார்த்தா அந்த குடும்பத்தை தவிர வேறு யாருமே இல்லை. அவர் தான் முக்கியமானவர், மகன் துணை முதல்வர், அவர் இளைஞரணி செயலாளர், இளைஞரணி தலைவர், தங்கச்சி வந்து பொது துணை பொதுச்செயலாளர் பொதுச் செயலாளர். அது மட்டும் இல்லை, அந்த அம்மா மகளிர் அணி தலைவர், அந்த அம்மா எம்பி. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே குடும்பம் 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 கபலீகரம் பண்ணிட்டாங்க. அது குடும்ப முன்னேற்ற கழகம்னு சொன்னாங்க. அது மாதிரி அதை விட்டு ஒருத்தர் சொல்கிறார், பிஜேபியில் ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் சொன்னார், இப்போ டிஎம்கேன்றது வேறு ஒன்றும் இல்லைங்க, D for dengue, M for malaria, K for cholera கூட சொல்லலாம் கேவுக்குன்னு சொன்னார் அவர். அவர் பேராசிரியர் சொன்னார். அந்த மாதிரி யார் டெங்கு அழிக்க நினைக்கிறாங்களோ அவங்க அப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி அவர் விமர்சிக்கிறார். என்னன்னா, அது பாருங்கள், இப்போ போய் சேர்ந்துச்சு பாருங்கள், ஒரு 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 சின்ன குடும்பம், குடும்ப நீ குடும்ப கட்சி. அது பாரு, அம்மா தலைவர், அம்மா தலைவர், தம்பி வந்து கூட, அது கூட மகன், எல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பம். அது குடும்பம் குடும்பத்தோட தான் சேரும். அங்கே பார்த்தீங்கன்னா அப்பாவும் பிள்ளைங்க செஞ்சாங்க, அது இப்போ பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இது வந்து எதுக்கு நான் இதை கொண்டு வரேன்னா, எவ்வளோ பிரச்சனைகள் வருது இந்த நாட்டில், எவ்வளோ வளர்ச்சிகள் வேணும். இன்றைக்கி பார்த்தா பதினோரு வருஷமாக ஒரு மோடிங்கிற ஒரு தலைவர் ஆண்டுகிட்டு இருக்கிறாரு. அந்த கட்சியை விடுங்க, அந்த தலைவரை பற்றி உலகம் எப்படி இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கு, அந்த தலைவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறாரு, ஒரு நாட்டை வந்து இந்திய நாட்டை கீழே சரிப்பு சரியாமல் இவ்வளோ தூரம் தூக்கி வந்திருக்கிறாரு. பக்கத்து நாட்டில் இருக்கிற போர் நடக்கிற போதெல்லாம் போர் பிரச்சனை பண்ணும் போதெல்லாம் அது எப்படி சரி பண்ணுறாரு. நீங்கள் உலகமெல்லாம் அவரை புகழுது, அதை விட்டுவிட்டு நீங்கள் அது இணக்கமாக இல்லைனா கூட பரவாயில்ல, ஏன் வேணும்னு எதிர்ப்பு எப்போ பார்த்தாலும் கால் ஊன்ற விட மாட்டோம், கால் ஊன்ற விட மாட்டோம், அவளை பண்ண மாட்டோம்னு அப்படின்னு. இவர் இன்னொருத்தர் இருக்கார், ஒருத்தர் எல்லாம் தெரிஞ்ச எல்லாம் தெரிஞ்ச திருந்தாத வளவன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா காவியை விட மாட்டோம், காவி விட்டால் அவ்வளோதான் அப்படின்றார். அவர் பாருங்க, ஜாதி கட்சி நான் உள்ளே விட மாட்டோன்றார். சாதியத்தை மதம், இவரே சாதி மேலே தான் நிற்கிறார். அந்த கூட்டணி பாருங்களேன், முஸ்லீம் லீக்குன்னு ஒருத்தர் வச்சுங்கிறார், தப்பு இல்லை, வைக்கட்டும். அந்த கட்சி வரும்போது அது வந்து மதச்சார்பற்ற கட்சியா. அப்போ நல்லா கவனிங்க, எப்படி இருக்கு பாருங்க. இதை எப்படியே ஒத்துக்க முடியுமா அறிவுக்கு? அப்போ என்ன அர்த்தம்? ஏன் நான் இவ்வளோ கொண்டு வரேன் காரணம் என்ன தெரியுமா? சுயநலம். சுயநலம் சொன்ன பார்த்தீங்களா, தனக்கு தனக்கு என்று நினைக்கும் மனது எந்த நாளிலும் உயராது. தனக்கு தனக்குன்னு அந்த சுயநலம் இருக்கு பாருங்க, அதுதான் இது காரணம். அதனால தான் திரு mgr அவர்கள் ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா வேதனையாக இருக்குது, ஒரு எலெக்ஷன் வரப்போது என்ன கொஞ்சமாவது ஒரு அறம் இருக்கிறதா? இந்த அறம் இல்லைன்றதால mgr பாருங்க, ஒரே ஒரு நிகழ்ச்சியோட அதை முடிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு mgr வந்து சிஎம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது. உங்களுக்கு தெரியும், திரு ஐசரி வேலன் ரொம்ப அற்புதமான விசுவாசி கட்சிக்கு அவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தான் இறக்குறாரு. திரு mgr அவர்கள் இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னால் தான் இறக்குறாரு. நான் ஒரு உண்மையான தொண்டனை இழந்து விட்டு mgr முடியாத நேரம், அந்த இறுதி சடங்கு இரு போய் mgr கலந்துக்கிறார். இறுதியில் அந்த கடைசி போய் மலர் வளையெல்லாம் வச்சுட்டு அவருக்கு மரியாதை செலுத்திட்டு நான் ஒரு உண்மையான தன் தொண்டனை இழந்துட்டேன்னு ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா அவர் நடிக்கிற காலத்திலேயே கூடவே இருந்த ஒரு திரு ஐசரி வேலன். அது மட்டும் இல்லை, தீவிரமான விசுவாசி, உண்மையான பக்தன். அது மட்டும் இல்லை, mgr கிட்ட ரொம்ப உண்மையாக இருந்தவர். அதனால தான் இங்கே ஆர்கே நகர், ராதாகிருஷ்ணன் நகரில் வந்து அவர் எம்எல்ஏ ஆனார். அவர் துணை மந்திரி துணை மந்திரி ஆகிறதுக்கு முன்னாலேயே அவர் என்ன பண்ணார், பார்லிமெண்ட் செயலாளராக அவருடைய கட்சியில் வச்சு வச்சார் திரு mgr அவர்கள் ஒரு பதவியில். அப்போ அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமானவர். அப்படிப்பட்டவர் திரு மகாலிங்க ஐயா எழுதுறாரு. உங்க சொன்ன இல்லையா, அவர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார் சொன்னாங்க, அதில் எழுதுறாரு, திரு மகாலிங்க ஐயாவும் திரு ஐசரி வேலன் ஐயாவும் ரொம்ப பெட்டு, ரெண்டு பேரும் நண்பர்கள். அவங்க ஒரு நாள் வராராம், எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வராராம் ராமாவரம் தோட்டத்துக்கு காலையில். வந்த உடனே நான் தலைவர் அவசரமாக பார்க்கணுமே, முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, இருங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க, ஃபைல் பார்த்துங்கிறார் மேலே தலைவர் அப்படின்னு சொல்கிறாராம் மகாலிங்கம். சரி என்ன விஷயமா அப்படி என் ஃப்ரெண்டுங்க கேட்குறா, என்ன விஷயமா அவசரமாக பார்க்கணும்? ஒன்றும் இல்லை மகாலிங்கம், அதாவது நம்ம நம்ம தொகுதியில் தியாகராஜா கல்லூரி இருக்குது, வடசென்னையில் இருக்குது, வண்ணாரப்பேட்டையில். தியாகராஜா கல்லூரியில் செயலாளராக அங்கே வந்து திரு தலைவர் தான் இருந்தார். இப்போ அவர் சிஎம் ஆகிட்டதால அந்த போஸ்ட் காலி ஆயிடுச்சு. அதனால் அந்த கல்லூரி நிர்வாகம் என்னை கேட்குது. ஏன்னா இவர் வந்து அங்கே எம்எல்ஏ ராதாகிருஷ்ண உள்ள தான் அது வருது. நான் எம்எல்ஏன்றதால என்னை கேட்குது யாரை வந்து செயலாளர் ஆக்கணும்னு. எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, அதை நான் தலைவர்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு. யாரை உங்களுக்கு என்ன எண்ணம் தோணுச்சு? தலைவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி இருக்கார்ல, சக்கரபாணி ஐயாவுடைய மகன் அவர் தான் எம்ஜிசி சுகுமார். அவர் கூட படம் நடித்தார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிற சில பேருக்கெல்லாம். சுகுமார் அவர் வந்து கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன், அதனால் அது அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு உடனே அப்படியா இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், இவர் இன்டர்காமில் தான் கூப்பிட்டாராம் திரு மகாலிங்கம் எம்ஜிஆரை. ஆமாம் ஐயா இந்த மாதிரி வந்திருக்கிறாரு, இந்த மாதிரி ஐசரி என்ன விஷயம் சொல்ல சொல்லணும்னு இன்டர்காம் தான் பேசுகிறாராம். இந்த மாதிரி ஐயா, இந்த மாதிரி தியாகராஜ கல்லூரியில் செயலாளராக நீங்கள் நீங்கள் வந்து சிஎம் ஆனதால் அது காலியாக இருக்குது, நான் வந்து எம்ஜி சுகுமார் பண்ணலான்னு ஒரு எண்ணம் இருக்குது எனக்கு, அதுதான் கொஞ்சம் சொல்லலான்னு வந்தேன்னு சொன்ன உடனே mgr சிரிச்சுக்கிட்டே அப்படியா சொல் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. அவர் சொல்கிறாராம், சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார்னு இவர் தெரியலையாம். ஆ ஆ ஆ ஆ அப்படின்றாராம். ஏன்னா கீழே இன்டர்காமில் இருக்கிறார் இவர். யார்? மகாலிங்க ஐயாவும் இவராம். அவர் மேலேருந்து பேச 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 ஆ ஆ ஆன்ட்டு சரிங்க த சரிங்க தலைவரை அப்படின்னு வச்சுட்டாராம். யார்? ஐஸ்வர்ய வேலை வச்சுட்டு, ஏப்பா நாம் ஒன்று சொன்னால் இவர் ஒன்று சொல்கிறாருப்பா, தெய்வம் என்னை போட்டு வாங்குதுப்பா, போட்டு பார்க்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாராம் இவர் ஐஸ்வர்ய வேலை ஒரு மாதிரியாக விரக்தியாக இருந்தாராம். அண்ணா என்ன என்ன சொல்லுங்கள், உண்மையை சொல்லு, என்ன சொல்லுங்கன்னு உடனே, ஒன்றும் இல்லைப்பா, தலைவர் சொன்ன உடனே என்ன தெரியுமா சொன்னார், ஆ அதுக்கு முன்னால் நீ என்ன பண்ணு, நீ ராதாகிருஷ்ண நகருடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிவிடு, ஆ முதல்ல அதுக்கு வேற ஒருத்தர் வச்சிடுறேன், அதுக்கு ஒரு வேற ஒருத்தர் போட்டுடலாம், அதுக்கு முதல்ல நீ நீ ராஜினாமா பண்ணுன்னாராம். விளவெழுத்து போயிட்டாராம் ஐசரி வேலன். சொல்கிறாரு, அதுலேருந்து ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். மகாலிங்க ஐயா எழுதுறாரு, ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது, அது அவ்வளோ சுலபமாக யாருக்கும் அந்த துஷ்பிரயோகம் பண்ணுற அளவுக்கு அதை வச்சுக்கூடாது அதிகாரத்தை. ரெண்டாவது, தன்னுடைய உறவுக்கோ சொத்தத்துக்கோ தன்னுடைய பதவியை வந்து அவங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதனால தான் உங்களுக்கே தெரியும் நிறைய பேருக்கு ஒரு கட்டத்தில் mgr என்னை தவிர என் மனைவியோ என் உறவினர்களோ யார் வந்து அரசாங்கத்தில் தலையிட்டாலும் அதை நான் வன் வன்மையாக கண்டிக்கிறேன், அதை ஏற்றுக்க கூடாதுன்னு அவர் பொது அறிக்கையை விட்டார் திரு mgr அவர்கள். இப்போ புரியுதுங்களா நீதியும் நிர்வாகமும் எப்படி நடக்கணும், நடந்தால் அது எப்படி இருக்கணுன்றதுக்கு? ஏன்னா குடும்பம் குடும்பமாக கொள்ள கொள்ளையாக அடிக்கிறதுக்காகவே கட்சியையும் ஆட்சியையும் பயன்படுத்தினா இந்த மோசமான நிர்வாகமும் இந்த மோசமான நிலையும் தான் வரும். அற்புதமானவர்களே, இந்த தமிழ் தீனுடைய செயல்பாடுகளும் அதனுடைய கொள்கைகளும் அது சொல்கிற அந்த அந்த நேர்மையும் அறமும் உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பதிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த தமிழ் டிவிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருளுதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கீழே இருக்கிற அந்த ஜிபி நம்பருக்கு உங்களுடைய அற்புதமான அன்போடு சேர்த்து உங்கள் உதவியை செய்யுங்க. இது எங்களுக்கு பெரிய பிரயோஜனமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இறைமை உங்கள் உள்ளத்தில் அந்த மாதிரி எண்ணத்தை தூண்டுவித்தால், அந்த நிலையில் நீங்கள் இருந்தால் நீங்கள் உதவி செய்யுங்கள். அதை சிறைமேற்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்று மீண்டும் ஒரு முறை உங்களை வணங்குகிறேன்.